Chennai Puzhuthivakkam Sunshine Academy Matric Higher Secondary School ஸ்டாலினோட மகள் செந்தாமரைக்கு சொந்தமானது. சென்னை நொளம்பூர்ல இருக்கிற டாவின் சிபிஎஸ்இ ஸ்கூல் திமுக பொதுச் செயலாளர் க அன்பழகனுடைய பேரன் வெற்றி அன்பழகனுக்கு சொந்தமானது. வேலூர் கிங்ஸ்டன் இன்டர்நேஷனல் அகாடமி துரைமுருகனோட மகனும் வேலூர் தொகுதி எம்பியுமான கதிரானந்துக்கு சொந்தமானது. அண்ணாநகர் வெஸ்ட்லையும் திருவள்ளூர் மாவட்டம் வெள்ளவேட்லையும் இருக்கிற சென்னை பப்ளிக் ஸ்கூல் ஒரு காலத்துல மொத்த தமிழ்நாட்டையும் இருண்ட மாநிலமாக்குன ஆற்காடு வீராசாமியுடைய சகோதரர் தேவராஜுக்கு சொந்தமானது. கிழக்கு தாம்பரத்துல இருக்கிற ஸ்ரீ பாரத் வித்யாசிரமம் அரக்கோணம் தொகுதி திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமானது. திருவண்ணாமலை ஜீவா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஏவா வேலுடைய மனைவி ஜீவா வேலு பேர்ல இருக்கு. திருவண்ணாமலையில இருக்கிற எஸ்கேபி வனிதா இன்டர்நேஷனல் ஸ்கூல் அந்த தொகுதி திமுக எம்எல்ஏ பிச்சாண்டியுடைய மகன் கே கருணாநிதி பேர்லையும், அதே திருவண்ணாமலையில இதே பிச்சாண்டியுடைய மச்சான் ஆர் மணிக்கு விக்னேஷ் இன்டர்நேஷனல் ஸ்கூலும், இன்னொரு மச்சான் ஆர் செல்வங்கிறவர் பேர்ல ஆர் எஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூலும் இருக்கு. C K School of Progressive Education and Nursery Primary School கருணாநிதியோட முதல் மகன் மு க முத்துவுடைய சம்பந்தி சி கே ரங்கநாதன் பேர்லையும், இதே சி கே ரங்கநாதனுடைய தங்கச்சி விஜயலட்சுமி ரமணி சங்கருங்கிறவங்க பேர்ல சாவடியில அக்ஷரா வித்யாசிரமம்னு ஒரு சிபிஎஸ்இ ஸ்கூல் இருக்கு. வேலூர் அம்மூர் டவுன்ல இருக்கிற ஜி கே வைல்டு ஸ்கூல் இது திமுக எம்எல்ஏ காந்தியுடைய மகன் ஜி வினோத்துக்கு சொந்தமானது. மேடைக்கு மேடை தமிழ் வாழ்கன்னு சொல்ற முக்கிய தலைவர்களே இப்படி இருக்கும்போது மத்த நிர்வாகிகள் மட்டும் என்ன சும்மாவா இருப்பாங்க? Venkateswara C B S E school Tittakudi, Nalanda public school Vembakkam, Kanchipuram Ammapettai C D S public school, Kanchipuram Mettumangalam V S C B S E school, Cuddalore Kattumannar Koil C K public school, Pride Mind Victoria Walajapet, Chitra Krishnaswamy school Vembakkam, Yuva public school Kovai, Jayanthi C B S E school Palladam, Sakthi international school Vellakovil, Nilgiri Ooty Nizam C B S E school, Salem Edappadi Winner Vikas international C B S E, Krishnagiri போச்சம்பள்ளில் Bharani international modern school, Dharmapuri Vijay millennium school, Palakkad Sri Jayasakthi C B S E school, Salem Kamaraj C B S E school, S S M central school Kumarapalayam, Karur Little Angels English higher secondary school, Perambalur Thanthai Hans Rover public school, Ariyalur Vinayaka public school, Dindigul Sri Vidya Mandir school, Sivaganga international school, Theni Fairland function school, S P M Jaytech school Uthamapalayam, Lalitha Lal Bahadur Shastri public school Kadayampatti, Krishna international C B S E school Devipattinam, Syedammal C B S E school Thenikkarai, Rameswaram மண்டபத்தில் இருக்கிற ராஜா சிபிஎஸ்இ ஸ்கூல்னு லிஸ்ட் இன்னும் பெருசா போய்கிட்டே இருக்கும். மேடைகள்லையும் அறிக்கைகள்லையும் சொல்ற மாதிரி இவங்க எல்லாம் உண்மையிலேயே தமிழ் பற்றாளர்களா இருந்திருந்தா தமிழை சொல்லிக் கொடுக்க அவசியம் இல்லைன்னு சொல்ற பள்ளிக்கூடங்களை வச்சு நடத்துவாங்களா? இதுல இருக்கிற பல பள்ளிக்கூடங்கள்ல ஆங்கிலத்துல தான் பேசணும், தமிழ்ல பேசினா ஃபைன் கட்டணுன்ற ரூல்ஸ் வேற. தாய்மொழியில பேசுற பிள்ளைங்களுக்கு ஃபைன் போட்டு அந்த காசை வாங்கி வைத்த வளர்க்குற இவங்க தான் தமிழை காப்பாத்த வந்தவங்கன்னு சொல்றதெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா?
நான் இங்கும் இல்ல அங்க இல்ல, நடுவில் இருக்கிறோம், பூனை மேல் மது மேல.